Hello viewers, welcome to madness in cinema. இன்னைக்கு இந்த வீடியோல எந்த படத்தை போய் பார்க்க போறோம்னா, 2024 RJ Balaji நடிப்பில் வெளியான சொர்க்க வாசல் இந்த படத்தோட ரிவ்யூ தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண இருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல்லையும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் வரும். படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன பார்த்தோம்னா, 1999 காலகட்டத்தில் தென்னை சென்ட்ரல் ஜெயிலில் நடந்த கலவரத்தை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்தில் திகாமணி அப்படின்னு சொல்லி கேங்ஸ்டரை வந்து போலீஸ்காரங்களை அரெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா இவ வெளியே நிறைய கிரைம் பண்றா, அரசியல் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். இப்படி ஒரு ஆள் வந்து அதே அரசியல் தெளிவாக வச்சு இவன் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ண மட்டும் இல்லாம வெளியே வர முடியாத அளவுக்கு மாட்டிக்கிறா. அப்போ அங்க இருக்கிற கைதிகள் எல்லாமே இவனோட கண்ட்ரோல் கொண்டு வந்து வெளியில இவன் பண்ற சப்ளை சிஸ்டம் எல்லாமே இவனோட கண்ட்ரோல் கொண்டு வந்துடுறா. இதே சமயத்துல ஹீரோ வந்து தெரியாத கொலைக்கு ஜெயிலுக்குள்ள போய் மாட்டிடுறான். ஆனா இவன் மாட்டிக்கிற ஜெயில் வந்து திகாமணி இருக்கிற ஜெயில். அப்ப அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாமே வந்து ஹீரோ கிட்ட வம்பிழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க இருந்து ஹீரோ என்னென்ன பிரச்சனையை பேஸ் பண்றாங்க, இந்த கலவரத்துக்கு ஹீரோக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத படத்தோட முழு கதையுமே. சரி, இந்த படத்தோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பார்த்தல. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ் பார்த்தோம்னா, இவங்க இந்த படத்துக்கு கேஸ்டிங் செலெக்ஷன் பண்ண விதம் தான் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருந்துச்சு. செல்வராகவனோட கேரக்டரா இருக்கட்டும், ஆர்ஜே பாலாஜியோட கேரக்டரா இருக்கட்டும், எல்லா கேரக்டருமே சரியான ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நடிக்க வச்சது இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது மட்டும் இல்லாம ஜெயிலுக்குள்ள இருக்கிற எல்லா கேரக்டருமே வந்து அந்தந்த கேரக்டர் அப்படியே நின்று பேசினாங்கன்னு சொல்லி ஆகணும். முக்கியமா சீலனுங்கிற கேரக்டரா இருக்கட்டும், டைகர் மணிங்கிற கேரக்டரா இருக்கட்டும், ஜிகாமணிங்கிற கேரக்டர் வந்து செல்வராகவன் ரோல் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டரும் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஆனா இவர் பெரிய கேங்ஸ்டர்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கேங்ஸ்டர் வந்து எவ்வளவு கொலைகள் பண்ணியிருக்க, எவ்வளவு கிரைம் பண்ணியிருக்க அப்படிங்கிற விஷயம் வந்து பெருசா எதுவுமே சொல்லாம மேம்போக சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த கேரக்டர் மேல எந்த இடத்துலயுமே அவ்வளவு பயம் நமக்கு கிரியேட் ஆகல. ஆனா அங்க இருக்க ஜெயில் கைதி எல்லாமே வந்து இவனை தலைவனா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும் இவரோட கேரக்டர் இன்னும் கொஞ்சம் பெட்டரா எழுதிருக்கோமோ அப்படிங்கிற விஷயம் தோணுது. இன்னொன்னு என்னன்னா, ஆர்ஜே பாலாஜியோட கேரக்டர் வந்து ஓகேவா தான் இருந்துச்சு. ஆனா அவருக்கு வந்து இந்த எமோஷனல் விஷயங்கள் எல்லாமே இன்னும் உள்வாங்கி நடிச்சிருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சு. ஆனா இந்த படத்துல வந்து வித்தியாசமா நடிக்கணும்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த விஷயத்துல வந்து எந்த இடத்துலயுமே குறைஞ்சு போல. இன்னுமே எமோஷனல் விஷயங்கள் எல்லாமே உள்வாங்கி நடிச்சிருந்தாருன்னா ஒரு பெட்டரான ஆக்டிங்கா இருந்திருக்கும். முக்கியமா கருணாத் வந்து இந்த படத்துல கட்டபொம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஸ்டபிள் கேரக்டர் வந்து நடிச்சிருப்பாங்க. உண்மையிலுமே அந்த கேரக்டர் வந்து இவரை தவிர யாருக்குமே பொருத்தாதோ அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஆக்டிங்கும் கொடுத்திருந்தாங்க, கேரக்டர் பக்காவா பொருந்திருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி இந்த படத்துல எஸ்பிங்கிற ஒரு கேரக்டருக்கு வந்து சரபுடின்னு தான் நடிச்சிருப்பாங்க. உண்மையிலுமே சொல்றேன், அவர் பண்ற வில்லத்தனம் வந்து கேங்ஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னுமே பெட்டரா இருந்திருக்கும். ஆனா வந்து அவரோட வில்லத்தனம் பயங்கரமா இருந்துச்சு. சரபுட்டினோட ஆக்டிங் தான் இந்த படத்துல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாவும் இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்னமோ இந்த படம் வந்து கொஞ்சம் ஸ்லோவா போகுதோ அப்படிங்கிற ஃபீல் வந்துச்சு. ஏன்னா இவங்க வந்து ஒவ்வொரு கேரக்டர் இன்ட்ரோடியூஸ் பண்ணி இவ யாரு என்ன பண்றா அப்படிங்கிற இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கே ஒரு 40 நிமிஷம் கிட்ட கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த படத்தோட கலவரத்தோட கதைகளும் எஸ்டாப்ளிஷ் ஆகுறாங்க.
ஆனால் செகண்ட் ஹாஃப் வரும்போது இந்த படம் பரபரப்பர பற்றிக்கிட்டே போயிடுது. சீன் பை சீன்னா மேக்கிங்லையும் சரி ரைட்டிங்லேயும் சரி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அந்த எடிட்டிங் வந்து ஜம்ப் கட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருது. ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே ஜெயிலுக்குள்ளேயே தான் ஸ்டோரி நடக்கும். அப்போ அதுக்குள்ளே நடக்கிற கலவரமே வந்து படம் முழுக்க போர் அடிக்க வச்சிடக்கூடாதுக்காகவே அது முழுக்க முழுக்க இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும் காரணமே படத்தோட எடிட்டிங் தான். ஏன்னா அந்த கலவரம் நடக்கிற அப்பப்போ அந்த ஜம்ப் கட் எல்லாம் சீன் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே எடிட்டிங் பண்ணியிருந்தாங்க. அது இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இன்னொன்னா படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து மலையாள மியூசிக் டைரக்டர் வச்சு தான் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரே பண்ணியிருக்காங்க. உண்மையிலுமே சொல்கிறேன், இந்த படத்தில் வர மியூசிக்காக இருக்கட்டும் பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. எந்த இடத்துலையுமே குறை இல்லை. அது செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்க்ரீன் பிளே எழுதுறதுனால இந்த மியூசிக்கு நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதெல்லாம் தாண்டி இந்த படத்துல செகண்ட் ஹாஃப்ல ஒவ்வொரு கேரக்டருமே வந்து ஃபைட் பண்ற சீக்வன்ஸா இருக்கட்டும், அதே சமயத்துல ஜெயில் கைதிகளுக்கும் போலீஸ்காரங்களுக்கு நடக்கிற அந்த கான்வர்சேஷன் சீனா இருக்கட்டும் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை நிஜத்திலே இப்படிதான் நடந்திருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு தோண வச்சிருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த படத்துல டைகர் மணி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் பண்ற அட்ராசிட்டி எல்லாமே பயங்கரமா இருக்கும். முக்கியமா தீலனுங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு. அவனே ஒரு பெரிய ரவுடி. ஆனா அவ வந்து போராட்டத்துக்காக போராடுவா. அந்த கேரக்டர் வந்து வன்முறை வந்து மிகப்பெரிய கோலத்தனம் அப்படின்னு சொல்ற ஒரு டைலாகா இருக்கட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி RJ Balaji கேரக்டர் மட்டும் இன்னுமே அவர் வந்து உள்வாங்கி நடிச்சிருந்தாருன்னா இன்னும் பெட்டரா இருந்திருக்குமோ அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து ஃபேமிலியோட பார்க்கவே முடியாது. இந்த படம் வந்து ரத்தம் தெறிக்க தெறிக்க உடலுக்குள்ள நடக்கிற அநியாயங்களை பேஸ் பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம RJ Balaji படங்கள்னாலே கொஞ்சம் வித்தியாசமான படங்களா தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த படம் பார்க்கும்போது ஒரு கேரண்டி பிலிம் கொடுக்கிற ஒரு ஆக்டரா தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வச்சாரு. ஆனா அந்த படம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. முக்கியமா இந்த படத்தோட டைரக்டருக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் படம், ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மேக்கிங்லயும் சரி ரைட்டிங்லயும் சரி அவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு. கண்டிப்பா வந்து இந்த வருஷத்துல வந்து இந்த படமும் ஒரு பெஸ்ட் பிலிமாவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இனிமேல் ஆளுங்கிற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும்.